Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's cooking. நம்ம சேனலில் இன்னைக்கு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடித்தமான, சின்னவங்களது பெரியவங்க வரை விரும்பி சாப்பிடக்கூடிய பெருநாள் ஃபெஸ்டிவலில் செய்யக்கூடிய தக்கடி ரெசிபியை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த தக்கடியை கார கொலக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இது வந்து ரொம்ப ஃபேமஸான டிஷ் எங்கன்னா இலங்கையில் தாங்க அதிகமாக செய்வாங்க. இலங்கை மக்கள் செஞ்சு சாப்பிடுவாங்க. இதை நம்ம வீடியோக்குள்ளே எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த தக்கடி ரெசிபி எதில் செய்வாங்கன்னா அரிசி மாவில் தாங்க செய்வாங்க. சிறு சிறு உருண்டையாக பிடிப்பாங்க. இந்த கொலக்கட்டை மாதிரி நம்ம கொலக்கட்டைக்கு எப்படி மாவு பிசைகிறோமோ அந்த மாதிரி மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி நம்ம சேப்புக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறணுங்க. நாங்கள் எப்போவுமே இது தக்கடியை திக்கடின்னு தாங்க சொல்லுவோம். இந்த திக்கடி ரெசிபியை வந்து தட்டை தட்டையாக தான் எங்கள் மம்மி எப்போவுமே செய்வாங்க. நார்மல் அரிசி மாவில் தான் இது நாங்கள் எங்கள் மம்மி செஞ்சாங்க. தக்கடிக்கு மாவு பிசைகிற வீடியோ நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் எல்லாம் மாவு பிசைஞ்சு அதை உருட்டி ரெடியாக வச்சாச்சுங்க. இப்போ நம்ம தட்டியும் வச்சாச்சு. ஒரு நியூஸ் பேப்பரில் பெருசாக நம்ம ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அது கொஞ்சம் நேரம் உலரட்டும். அப்போ தான் நம்ம கொதிக்கிற அந்த குழம்புல போட்டதுக்கப்புறம் அது ஒன்றோட ஒன்று சேராமல் வெந்து கரையாமல் இருக்கும். நம்ம மாவு பக்குவமாக பிசைகிறதுல தான் அந்த கொலக்கட்டை வந்து கரையாமல் இருக்குங்க. இப்போ எல்லா உருண்டையும் மாவும் நம்ம உருண்டையாக தட்டையாக எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே தலைக்கறி வாங்கி நார்மலாக குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இதையுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கறி ஒரு தலை வந்து அவங்க கடையிலே வாங்கி க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி நல்லா அலசி கழுவிட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு அப்படியே அந்த தலைக்கறியை வேக வச்சு வச்சுருக்கு. ஒரு 4லேருந்து 5 விசில், உங்கள் குக்கர் எத்தனை விசில் வச்சா வேகமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தலைக்கறி நாங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய தலைக்கறியாக போட்டாச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து கரையாதுண்டு. இதில் வந்து கொஞ்சம் தக்கடிக்குண்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. இந்த தலைக்கறி சூப்பை வந்து டேரெக்டாக முத நாள் கொஞ்சமாக எடுத்து நம்ம குடிச்சுக்கிட்டாச்சுங்க. ஏன்னா டேரெக்ட் தலைக்கறியோட சூப்பு சத்து வந்து நம்மளுக்கு கிடைக்குண்டு. இந்த தலையோட மூளையை எடுத்து அதை ஒரு தனியாக முட்டை போட்டு வறுத்து சாப்பிட்டாச்சுங்க பொரியல் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தலைக்கறி சூப்பே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், தலைக்கறி வெந்துருச்சான்னு பார்த்தோம், தலைக்கறிலாம் வெந்துச்சு. இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சோன்னு தனியாக டப்பாவில் எடுத்து ஃப்ரிட்ஜரில் வச்சாச்சுங்க. இப்போ அதுலேருந்து தான் நம்ம இந்த தக்கடியை நம்ம செய்ய போகிறோம். இந்த தக்கடி நீங்கள் நினைக்கிற மாதிரி கறி, ஆட்டுக்கறி இதில் மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபிஷ் கறியில் செய்யலாம், சிக்கனில் செய்யலாம், நீங்கள் எதில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த நான்வெஜ் மீட் பிடிக்குமோ அதில் வச்சு நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் தலைக்கறியில் செஞ்சுருக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஒரு குக்கர் வச்சாச்சு. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி சீரகம் சேர்த்துக்கிட்டாச்சு. சிறு சிறு துண்டுகளாக நறுக்கின பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிட்டோங்க. 2 டீஸ்பூனுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை மாறுற வரையும் நம்ம வதக்கிக்குவோங்க. நெக்ஸ்ட்டு 2 தக்காளி நறுக்கி நான் சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி நறுக்கியாச்சு. இப்போ நான் ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியோட ஜூசினஸ் வத்துற வரையும் நல்லா வதக்கிக்குவோம். இது கடையில் ஃப்ரிட்ஜரில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல தலைக்கறி சூப்பு, அதை எடுத்து இப்போ வெளியில் வச்சாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கொஞ்சம் ஐஸாக தான் இருக்குது. நம்ம வந்து தக்கடியில் போட்டு அந்த ஹீட்டில் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி நல்லா ஒரு நார்மல் நிலைமைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் இப்படியே விட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளியோட ஜூஸ்னஸும் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வேகுது. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஐட்டம்லாம் போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ தக்கடி ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான டிஷ். ரமலான் ஸ்பெஷலுக்கு இதை அடிக்கொருக்கா நாங்கள் செய்வோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் தலைக்கறி, ஆட்டுக்கறி, அதுக்கப்புறம் வந்து நம்ம கறி குழம்பு, ஏங்க இது பீஃபில் கூட செய்யலாம். இந்த மாதிரி ஐட்டத்துலலாம் இந்த தக்கடி செய்கிறது பாய் வீட்டில் ரொம்பவே ஃபேமஸுங்க. அதுவும் இந்த டிஷ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இலங்கையிலேருந்து வந்தது தான். அங்கே எல்லாம் மக்கள் வந்து சொல்லி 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 நாங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இது இந்த காலத்துலேருந்து அந்த காலம் வரையும் எங்கள் மம்மி வந்து பாரம்பரியமான டிஷ் தான் இது. எங்கள் மம்மி இந்த தக்கடி செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தனி மல்லித்தூளோ இல்லாட்டி எல்லாம் கலந்த மல்லித்தூளோ அதில் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் 3 டீஸ்பூன் போட்டுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மல்லித்தூள் மட்டும்தான். அது போக நம்ம வேக வச்சோம்ல கொஞ்சோண்டு நம்ம காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. வேக வச்ச நம்ம தலைக்கறியோட மஞ்சத்தூள் உப்பு போட்டு இருக்கோம்ல, அதனால இதில் உப்பு கம்மியாக தான், ஏன்னா நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்குருவோன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தலைக்கறியை நம்ம எடுத்து வச்சுருந்ததை நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ பார்க்க நம்மளுக்கு ஐஸில் அந்த ஃப்ரிட்ஜரில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உடனே அந்த மெல்ட் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், மோஸ்ட்லி இந்த தலைக்கறினாலே உங்களுக்கு கொழுப்பு தான் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு என்ன டிஷ்ஷில், எந்த கறியில், எந்த மீட்டில் செஞ்சால் உங்களுக்கு விருப்பமோ அதில் இந்த தக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மசாலாவிலே இந்த மஞ்சத்தூள் உப்பு போட்ட தலைக்கறியிலே நல்லா ஒரு 5 நிமிஷம் அதிலே லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ இந்த மசாலா வெறும் மல்லித்தூள் தாங்க. இப்போ உங்கள் வீட்டில் எல்லாம் கலந்த மல்லித்தூள் இருந்துச்சுன்னா அது உடனே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் மிளகாய்த்தூள் அப்புறம் மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா எல்லாம் அதிலே கலந்துருக்கும்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா தக்கடியும் சேர்த்து முடிச்சாச்சு. நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் வந்து உரப்பு இல்லாமல் தான் செஞ்சுருக்கோம். நான் மிளகாய்த்தூள் நான் சேர்க்கலை. உங்களுக்கு உரப்பு வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உங்கள் மல்லித்தூள்லேயே எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் தனியாக போடுறத ஸ்கிப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஈஸி மெத்தடில் இந்த தக்கடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அந்த கொலக்கட்டை அந்த ரவுண்டு தக்கடி செஞ்சு வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ நல்லா இது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம தக்கடியை சேர்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்மளுக்கு தனி எலும்பு, கறியே இல்லாத எலும்புலாம் இருக்கும். அது வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அது போட்டிங்கன்னா ரொம்ப எலும்பு வந்து உடஞ்சி அப்புறம் கீழெல்லாம் எலும்பாக இருக்கும். அதனால நீங்கள் எலும்பாக உள்ளதெல்லாம் எடுத்துட்டு வெறும் கறியை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எலும்பு அந்த மண்டை ஓடெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துட்டு கறியை மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எலும்பு மட்டும் தனியாக எடுத்துட்டு இப்போ மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கிறோம். மூடி போட்டோன்னே கொதி வந்துருச்சுங்க. இப்போ இந்த கொதி வந்தோடனே நம்ம தக்கடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும். ரொம்ப எடுத்தோடனே எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிடக்கூடாது. அது கொதிக்க கொதிக்க நம்ம கரண்டிலேயோ இல்லை பெரிய கரண்டியில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக போட்டுக்கிறணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் தான் நம்மளுக்கு பொறுமை வேணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட போட நல்லா வெந்து வருது, நல்ல பக்குவமாக இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த தண்ணியில் வந்து கரையாமல் இருக்குது. இப்போ இதே மாதிரி பொறுமையாக எல்லா தக்கடியும் போட்டு முடிச்சாச்சுங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது ஈஸி மெத்தடுங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு தக்கடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இதுக்கு கொஞ்சம் கெட்டி வர்றதுக்கு அதே அந்த தக்கடிக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல மாவு, அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி லாஸ்ட்டாக ஊற்றிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து அந்த தக்கடி வந்து கொஞ்சம் கொல கொழப்பு தன்மையாகவும் கெட்டியாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ டேஸ்ட்டு உப்பு எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால நான் அப்படியே இப்போ குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு விசில் வந்தோடனே நான் ஆஃப் பண்ணி வச்சுருவேங்க. அவ்வளோதான், ஈஸி மெத்தடில் தக்கடி ரெடி பண்ணியாச்சு. இந்த டிஷ் மட்டும் இல்லைங்க, இதில் சிக்கன் உங்களுக்கு என்ன வேணாலும் இந்த தக்கடியில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். கார கொலக்கட்டைங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த தக்கடி வந்து தொடர்ந்து அட்லீஸ்ட் வாரம் வீக்லி ஒன் டைம்ஸாவது நீங்கள் எடுத்துக்கிடுவீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்கடி நல்லா ஒரு கெட்டி பதமாக இருந்துருச்சு. உங்களுக்கே பார்க்குறப்பே தெரியும். ஒரு கலரு கலரி விட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கேற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. ஈஸி மெத்தடில் நம்மளுக்கு தக்கடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. விசில் அடங்குனதும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீடே கம கமன்னு செம்ம மணங்க. தலைக்கறி சுவையான தலைக்கறி தக்கடி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு கிளறி காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு கெட்டியாக நல்லா சாப்பிட்ற பதத்தில் பக்குவமாக இருக்குன்னு பாருங்கள். வாசமனம் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அதே அளவு டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் சண்டே நீங்கள் மட்டனோ இல்லை சிக்கன் எது வேணாலும் வாங்குவீங்க. இந்த ஈஸி மெத்தடான தக்கடி முறையை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கறி நல்லா கரைஞ்சி நல்லா வெந்து அந்த தக்கடியோட அந்த கிரேவியோட நல்லா ஜெல்லாகி செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ தட்டையில் எடுத்து உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸுங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன சிக்கன் போட்டால் என்ன கறி போட்டால் பிடிக்குமோ, எப்படி கிரேவியில் செஞ்சு கொடுத்தா பிடிக்குமோ அந்த மெத்தடில் ஈஸியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. அட்லீஸ்ட் மந்த்லி ஒன் டைம்ஸாவது இந்த தக்கடி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கார கொழுக்கட்டைன்னு இன்னொரு பேர் இருக்குது, திக்கடின்னு சொல்லுவாங்க. பாய் வீட்டில் ரொம்பவே ஸ்பெஷலாக செய்யக்கூடிய இந்த தக்கடி ரெசிபியை நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது புது விழா புது புது வீடியோ உங்களை வந்து சேரும். இதே போல் நெக்ஸ்ட்டு ஒரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.